ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளில் உங்களை பார்ப்பதிலே மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலும் ஒரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். யோசுவா எழுதின புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் வசனம் ஐந்தாம் வசனம். நீ உயிரோடு இருக்கும் நாளளவும் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. இந்த வசனத்தை அநேக இடங்களில் நாம் பார்த்திருக்கலாம். இந்த வசனத்தின் கடைசி பகுதியை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுதல் என்ற வசனத்தை அநேக இடங்களில் நாம் பார்த்திருக்கலாம். இந்த பகுதியை பார்க்கும்போது எப்படிப்பட்ட சூழ்நிலை எழுதப்பட்டு என்று பார்க்கும்போது, அன்று இஸ்ரவேல் ஜனங்களை மோசே வழிநடத்தி கொண்டே வருகிறார். அதற்கு பின்பாக யோசுவா உருவாகி அவருக்கு பின்பாக சீஷராய் உருவாகி கொண்டே வரும்போது, மோசே இறந்து போன போது யோசுவாவும் இஸ்ரவேல் ஜனங்களும் அவர்கள் ஒன்று சேர்ந்து அவர்கள் துக்கம் கொண்டாடி அவர்கள் அடுத்து என்ன செய்வதென்று வழி தெரியாத ஒரு சூழ்நிலையில் காணப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலே கர்த்தருடைய வார்த்தை யோசுவாக்கு உண்டாகிறது. நீ பலன் கொண்டு திடமனதாக இரு, நான் உன்னோடு கூட இருப்பேன், நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை உண்டாகிறது. இந்த பகுதியிலிருந்து நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்றால், இந்த பகுதியிலே கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு உண்டாகி இந்த காரியத்தினை செய்ய வேண்டும் என்று அநேக காரியங்களை சொல்லிக்கொண்டே வருகிறார். நீ பயப்படாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு கூட இருக்குன்னு சொல்லி வருகிறார். அது சொன்ன பின்பாக ஆறாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம், முதல் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து எட்டாம் வசனம் வரை பார்க்கும்போது அவர் சொல்லுகிறார், மோசே உனக்கு கற்பித்த எல்லா கற்பனைகளை படி அந்த நியாயப்பிரமாணத்தின்படி நடக்க கவனமாக இருக்க வேண்டும். இரவும் பகலும் அதை தியானிக்க வேண்டும். நீ புத்திமானாய் நடந்து கொண்டு அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்போது நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று கர்த்தருடைய வார்த்தை அவருக்கு நேராய் உண்டாகிறதை பார்க்கலாம். யோசுவாவோடு கர்த்தர் இருந்தார். எப்படி இருந்தார் என்றால், அவருக்கு சொல்லப்பட்ட கட்டளை என்னவென்றால், நீ கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து அதன்படி நடக்கும்போது நான் உன்னோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வேன் என்று யோசுவாக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தார். யோசுவா அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்தரித்தார். அதே போல் இந்த கால வேளையில பார்த்து கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையில நமக்கு கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் செய்ய வேண்டிய காரியம் என்னவென்றால், கர்த்தருடைய வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியும் போது கர்த்தர் நிச்சயமாக ஆசீர்வதிப்பார். அவர் மோசேயின் தேவன், அவர் யோசுவாவின் தேவன், அவர் நம்முடைய தேவனாக இருக்கிறார். நிச்சயமாக அவருடைய சத்தத்திற்கு நாம் கீழ்ப்படிந்து அவருடைய நியாயப்பிரமாணங்களை கை கொண்டு அவருடைய வசனத்துக்கு கீழ்ப்படிந்து நாம் நடப்போம் என்றால் நிச்சயமாக கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்க நல்ல ஆண்டவரே, உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளிலும் உம்முடைய வார்த்தை கொண்டு எங்களோடு நீ பேசின கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். யோசுவாவோடு இருந்தவர் ஆண்டவரே, அவனுக்கு சொல்லப்பட்ட எல்லா கற்பனைகளின்படி ஆண்டவரே அவனை நடக்க செய்தவர். இந்த நாளிலும் ஆண்டவர் உம்முடைய வார்த்தைக்கு நாங்கள் கீழ்ப்படிந்து நாங்கள் நடக்கும்போது நிச்சயமாக கர்த்தர் எங்களை நீர் ஆசீர்வதிக்கிறீர். ஆண்டவரே, எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் மேலாக நீர் எங்களோடு இருப்பது மிகப்பெரிய ஒரு ஆசீர்வாதம். ஆண்டவரே, நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து வசனத்தின்படி வாழ எங்களுக்கு கிருபை செய்வீராக. இந்த அந்த நாளை தந்ததுக்காக நன்றி. இந்த நாள் எங்களை நடத்தும் சமாதானம், உம்முடைய பாதுகாப்பு எங்களை சூழ்ந்து கொள்ளும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.